துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
ஏ மச்சான், வெற்றி வெளியிலே இருக்கான். நான் உள்ள கூப்பிட்டு பார்த்தேன், வரல. என்ன பண்றதுடா? அவன் கொஞ்ச நேரத்துல தன்னால உள்ள வருவான் மாமா, வருவான், விடுங்க. நம்ம இப்ப வந்த வேலையை பார்ப்போமா? ம், எல்லாம் கரெக்டு தான்டா. வெளியில இருக்கிற வரைக்கும் எனக்கும் பெருசா தெரியல. உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த பாரு, காலு கையெல்லாம் அது பாட்டில் டைப் அடிச்சிட்டு இருக்கு. என்னடா பண்றது? அது ஒன்றும் இல்லை மாமா, என் மாமியாரை கூப்பிட்டேன்னு வச்சுக்கோங்க, டைப் அடிக்கிறதுலாம் தன்னால நின்றுடும். கொஞ்ச நேரம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க மாமா. இப்ப இப்ப கூப்பிட்டுறேன் என் மாமியாரை. அருண், அரவிந்த். டேய் அரவிந்த், அது கார்த்திக் வாய்ஸ் மாதிரி இல்ல? கார்த்திக் தானே நம்மளை கூப்பிடுறது? ம், ஆமாண்ணா, கார்த்திகே தான். ஏன் இவன் ஹாலில் நின்று கத்திட்டு இருக்கான்? எப்பவும் வந்தா ரூமுக்கு தானே நான் ஸ்ட்ரைட்டா வருவான். இப்போ எதுக்கு ஹாலில் நின்று கத்திட்டு இருக்கான்? ஐயோ அண்ணா, அத்தை வீட்டில் இருக்காங்க. என்னடா என்ன சொல்ற, அத்தை வீட்டில் இருக்காங்களா? நான் வரும்போது அவங்க இல்லையே. ஐயோ அண்ணா, இப்பதான் நான் வரும்போது பார்த்துட்டு வந்தேன், அத்தை ஹாலில் இருந்தாங்க. நான் வந்ததை பார்த்த உடனே நீ இருப்பா, நான் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு உள்ள போனாங்களே. இவன் ஏன் ஹாலில் வந்து நிற்கிறான்? அண்ணா வா, நம்ம போய் முதல்ல அவனை பார்ப்போம், அவனை கையோடு கூட்டிட்டு உள்ள வருவோம். ஐயோ என்னடா இவன் ஏன் இப்படி பண்றான்னு தெரியலையே. சரி வா, முதல்ல போய் அவனை கூப்பிடுவோம். டேய் அருண், அரவிந்த்.
ஏய், இது கார்த்திக் மாம்ஸ் வாய்ஸ் மாதிரி இல்ல? கார்த்திக் அண்ணா வாய்ஸ் மாதிரிலாம் இல்ல, கார்த்திக் அண்ணாவே தான். ஆமாக்கா, கார்த்திக் மாம்ஸே தான். ஆமா, இவர் எதுக்கு வெளியில நின்னு கத்திக்கிட்டு இருக்காரு? இவர் வந்தா ஸ்ட்ரைட்டா ரூமுக்கு தானே வருவாரு. என்னடி நாங்க கேட்டுட்டே இருக்கோம், நீ அமைதியா இருக்க, எதுக்குடி இப்போ அவர் வெளியில நின்னு கத்திட்டு இருக்காரு? ஏய், எனக்கும் தெரியல நிம்மி. அவர்தான் அஞ்சு மணிக்கு வருவேன்னாரு, ஆனா வந்தவர் வெளியில நின்னு ஏன் கூப்பிட்டுட்டு இருக்காருன்னு தெரியலையே. என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல நிம்மி. சரி அதெல்லாம் போகட்டும், நீ எதுக்காக இப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்க? நானும் ரொம்ப நேரமா கேட்டுட்டு இருக்கேன்ல, எதுக்கு இப்ப பட்டு புடவை பூவு நகைலாம் போட்டுட்டு இருக்க? என்ன என்னடி நிம்மி? எனக்கு எதுவும் தெரியாது. மாமா தான் கால் பண்ணாங்கல்ல, அப்ப அப்ப சொன்னாங்க நீ இந்த மாதிரி ரெடி ஆயிரு, நான் உன்னை பார்க்க வரணும் அப்படின்னு சொன்னாங்கடி. அதனாலதான் நான் ரெடி ஆகியிருக்கேன். எனக்கும் என்னன்னு தெரியாதுடி. ஏய் இருங்க, கார்த்திக் அண்ணா இப்படி சொல்லியிருக்காருன்னா என்னக்கா என்ன யோசிக்கிறீங்க? இல்ல, கார்த்திக் அண்ணா அனன்யாவை இந்த மாதிரி ரெடி ஆகி இருக்க சொல்றாங்கன்னா உங்களுக்கு புரியலையா? அப்போ கார்த்திக் அண்ணா அனன்யாவை பொண்ணு கேட்க வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஐயோ ரித்து அக்கா, என்ன என்ன சொல்றீங்க? ஆமா அனன்யா, கார்த்திக் அண்ணா அவனை இப்படி ரெடியாக இருக்க சொல்றாங்கன்னா அப்ப கண்டிப்பா இதுவா தான் இருக்கும். இதை தவிர வேற எதுவும் இருக்க வாய்ப்பே இல்லை. நீங்க யோசிச்சு பாருங்களேன், இதுவா தானே இருக்கும். ஐயோ போச்சு போச்சு, இன்னைக்கு என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியலையே. அம்மா வேற வீட்ல இருக்காங்களே. ஏண்டி அக்கா என்னடி பண்றது இப்ப? ம், இப்ப கேளு, இது அவர்கிட்டயே முன்னாடி கேட்க வேண்டியதுதானே, எதுக்கு இப்படி ரெடியாகி இருக்க சொல்றீங்கன்னு. ஐயோ நான் கேட்காம இருப்பேன் அடி, நான் கேட்டேன். ஆனா மாமா தான் எதுவும் சொல்லல, என்னையும் எதுவும் பேச விடல. நீ கிளம்பிடுறேன்னா கிளம்பிடுறேன்னு என் மேல கோவப்பட்டாங்க. சரி அதனால நான் வாயை மூடிட்டேன்டி. சரி சரிடி, நீ பயப்படாத. என்னன்னு நானும் ரித்து அக்கா போய் பார்த்துட்டு வரோம். அது வரைக்கும் நீ இங்கே இரு சரியா? ஆ சரிடி அக்கா, கொஞ்சம் சீக்கிரம் போடி அக்கா, அம்மா வேற வந்துட போறாங்க, எனக்கு பயமா இருக்கு. போ போ. சரி சரி, நீ கவலைப்படாத, நாங்க போறோம். ஐயோ இது என்ன ஒரு கும்பலே நின்னுட்டு இருக்கு. போச்சு, இன்னைக்கு அம்மா வந்தா பேயாட்டம் ஆட போறா. என்னமோ ஒரு சம்பவம் இருக்கு.
டேய் கார்த்திக், என்னடா என்ன நடக்குதுங்க? எதுக்கு இப்ப நீங்க எல்லாரும் வந்திருக்கீங்க? என்னடா நீ எதனா சொல்லல, ஏன் எதுவுமே சொல்லல? சகல, அதெல்லாம் ஒரு விஷயமா தான் சொல்லல. சரி, என் மாமியார் எங்க? என் மாமியாரையும் மாமனாரையும் கூப்பிடு, அப்படியே அம்மா அப்பாவையும் கூப்பிடு.
ம், அது சரி, உங்க மாமியார் மாமனார் வந்தா உங்களை பழக்க மாட்டாங்க, என்னையும் அனன்யாவும் தான் பொழந்து கட்டிடுவாங்க. ஐயோ மாம்ஸ், என்னையா என்னையா நடக்குதுங்க? நீ ஏன் இப்படி வந்து நிக்கிற?
மச்சினிச்சி, நீ போ, நீ போய் என் மாமியாரை கூட்டிட்டு வா. அவங்க மாப்பிள்ள, அதான் சின்ன மாப்பிள்ள கூப்பிட்டேன்னு சொல்லி கூப்பிடு. போமா, போ போ, ஓடு ஓடு ஓடு. டேய் கார்த்திக், நீ என்ன பேசுறேன்னு தெரிஞ்சு பேசுறியாடா? இப்போ மட்டும் அத்தை இங்க வந்தாங்க பிரச்சனை பெருசாயிடும்டா. என்னடா இவ்வளோ நாள் அமைதியா தானே இருந்த, இப்போ என்னடா ஆச்சு உனக்கு? என்னடா எதுவுமே சொல்லாம இப்படி வந்து நிக்கிற? எங்களுக்கு கொஞ்சம் படபடன்னு இருக்கடா. நீங்களாம் கூப்பிடுங்கன்னா கூப்பிட மாட்டீங்க. சரி விடுங்க, என் மாமியாரை நானே கூப்பிடுறேன். மாமியார், மாமியார் உள்ள இருக்கீங்களா? வாங்க மாமியார் வெளியில, நான் தான் உங்க சின்ன மருமகன் வந்திருக்கேன், வாங்க வெளியில வாங்க. டேய் கார்த்திக், என்னடா தெரிஞ்சுதான் பண்றியாடா? அட சும்மா இரு சகல, என்னதான் நடக்குதுன்னு வேடிக்கை பாரு, கொஞ்ச நேரம் அமைதியா இரு. அட என்ன மாமியாரே, எவ்வளவு நேரம் மாப்பிள்ள வெயிட் பண்றது, வாங்க.
யாருப்பா யார் என்ன கூப்பிட்டு?
எப்பவும் நான் வச்ச குறி தப்பியதில்லை, என்னுடைய சொல்ல யாரும் தட்டியதில்லை. இன்னொருவன் என்ன வந்து தொட்டதும் இல்லை, தொட்டவன தப்பிக்க நான் விட்டதும் இல்லை.
என்னப்பா என்ன இதெல்லாம்?
என்ன மாமியார் தெரியலையா?
எதுக்கு இப்படி வந்திருக்கோன்னு உங்களுக்கு தெரியல? பாருங்க, எங்க அம்மா, அப்பா, அத்தை, எங்க அக்கா, மாமா, நானு எதுக்கு வந்திருக்கோன்னு இன்னுமா மாமியாரே உங்களுக்கு புரியல?
இல்லப்பா, நீங்க எதுக்கு வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. சரி, இவ்வளவு தூரம் வந்துட்டீங்க, வந்தவங்க அதையுமே சொல்லிடலாமே, உங்க வாயாலேயே சொல்லிடுங்க, நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
ஆ, அத்தை, நம்ம வீடு தேடி வந்திருக்காங்க. நம்ம வந்தவங்கள வாங்கன்னு சொல்லணும் அத்தை. நீங்க வேற எதுவும் சொல்லிடாதீங்க.
ஆமாம்மா சாந்தி, நம்ம வீடு தேடி வந்தவங்களும் நம்ம மதிக்கணும் பார்த்துக்க. நீ எதுவும் வேற எதுவும் வாய் விட்டுடாதம்மா.
ஏங்க, இப்ப நான் எதுவும் தப்பா பேசலையே, அவங்க எதுக்கோ வந்திருக்காங்க, அதுதான் என்ன விஷயம்னு அத அவர் வாயாலே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்ல. சொல்லுங்க, எதுக்கு வந்திருக்கீங்கன்னு உங்க வாயாலே சொல்லுங்களேன். ஐயோ மாம்ஸ், இங்க ஏதோ ஒரு பிரச்சனை நடக்க போதியா, உனக்கு தெரியுதா இல்லையா?
சரிடி விடு, பிரச்சனை நடந்தாதான் அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அமைதியா இரு. இன்னும் அவனும் எத்தனை நாளைக்கு தான் தள்ளி போட்டுட்டே போவான் சொல்லு? அவனும் ஒரு முடிவு எடுத்து தானே ஆகணும். அதான் அந்த முடிவை இன்னைக்கு எடுத்திருக்கான்னு நினைக்கிறேன். விடு, ஆவது ஆகட்டும், எது வந்தாலும் பார்த்துக்கலாம், நம்ம பேசிக்கலாம். நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
ம், நீ சொல்றதும் கரெக்ட் தான் மாம்ஸ். ஆனா இங்க பாக்குற எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. உள்ள இருக்க அனன்யாக்கு எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாரு. அவ வேற என்ன படபடப்புல இருக்கான்னு தெரியல.
சரி விடு, நம்ம பார்க்கலாம், அமைதியா இரு. நம் நான் இருக்கேன்ல, அத்தை கிட்ட நான் பேசிக்கிறேன், நீ அமைதியா இரு. ஐயோ கண்டிப்பா மாமியாரு, என் வாயால சொல்லணும்ல, அதுக்காக தானே இவ்வளோ நாள் வெயிட்டிங்க. சொல்லிடுறேன் மாமியாரு, என் பொண்டாட்டி, அதான் உங்க பொண்ணு, உங்க சின்ன பொண்ணு அனன்யாவை பொண்ணு கேட்டு வந்திருக்கோம் மாமியாரு. ஆமா சம்பந்தியம்மா, எங்க மருமக அனன்யாவை என் பையன் கார்த்திக்கு பொண்ணு கேட்டு வந்திருக்கோம்.
ஐயோ மாம்ஸ், என்ன மாம்ஸ், கார்த்திக் மாம்ஸ் சார் இப்படி கேட்டுட்டாங்க. அம்மா இப்ப அதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்கன்னு தெரியலையே, பயமா இருக்கியா?
இருடி, அமைதியா இரு, என்ன நடந்தாலும் பாத்துக்கலாம். என்னைக்கா இருந்தாலும் இந்த பிரச்சனை வரதானே செய்யும். அது இன்னைக்கு வந்திருக்குன்னு நினைச்சுப்போம். இன்னைக்கு கண்டிப்பா ஒரு தீர்வு கிடைக்காம கார்த்திக் போக மாட்டான். ஏன்னா கார்த்திக் ஒரு முடிவோட தான் வந்திருக்கான். அது சரி, அவனும் எத்தனை நாள் தான் பொறுப்பான். அதான் இன்னைக்கு ஒரு முடிவோட தான் வந்திருக்கான். இரு பாப்போம், அத்தை என்ன சொல்றாங்கன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம்.
என்ன சாந்தி இப்படியே பாத்துக்கிட்டே இருந்தா எப்படி சாந்தி? நாங்க தான் சொல்லிட்டோம்ல எதுக்கு வந்திருக்கோன்னுட்டு.
நீங்க பாருங்க சாந்தி அக்கா, நீங்க கார்த்திக்கு அனன்யாவை கொடுக்கறதுல என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியல. நீங்க ஏன் கொடுக்க மாட்டீங்கன்னு தெரியல. இப்ப நாங்க ஸ்ட்ரைட்டாவே பொண்ணு கேட்டு வந்திருக்கோம். அனன்யாவை கார்த்திக்கு பேசலான்னு இருக்கோம். நீங்க தான் சாந்தி அக்கா என்னன்னு சொல்லணும். இப்படியே அமைதியாவே இருந்தா எப்படி?
ஏன் சம்மந்தி, என் பையனுக்கு என்ன குறைச்சல்? ஏன் என் பையனுக்கு உங்க பொண்ணை கொடுக்க மாட்டேன்னு பிடிவாதமா இருக்கீங்க? நாங்கெல்லாம் இவ்வளோ தூரம் கேட்குறோம்ல, என் பையனும் உங்க பொண்ணை ரொம்ப விரும்புறாப்ல, உங்க பொண்ணும் என் பையனை அந்த அளவுக்கு தான் விரும்புறான்னு உங்களுக்கும் நல்லாவே தெரியும். எதுக்கு நம்ம சின்ன சிறுசுங்களை பிரிச்சு வச்சு வேடிக்கை பார்க்கணும் சொல்லுங்க? நீங்க கொஞ்சம் மனசு இறங்க கூடாதா? சாந்தியக்கு, நான்லாம் உங்களுக்கு அட்வைஸ் பண்ற அளவுக்கு பெரிய ஆள் இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் நான் இப்போ என் தம்பிக்காக பேச வந்திருக்கேன்.
என் தம்பியை கொஞ்சம் பாருங்கக்கா. என் தம்பி உங்க பொண்ணை எந்த அளவுக்கு விரும்புறான்னு உங்களுக்கே தெரியும். அதே அளவுக்கு அனன்யாவும் கார்த்திகை விரும்புறதா உங்களுக்கே நல்லாவே தெரியும். எதுக்கு நம்ம பிரிச்சு வச்சு வேடிக்கை பார்க்கணும்? கொஞ்சம் மனசரிங்க வாங்க சாந்தி அக்கா.
அம்மா அப்பா எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க. எங்க மாமியார் என் அத்தை இப்ப பேச போறாங்க. அத்தை பேசுங்க.
ம், கரெக்டா சொல்லிட்டீங்க. நான் இப்ப பேசதான் போறேன். வந்தவங்களும் இப்படி நின்றுக்கிட்டே இருந்தா எப்படி? உக்காருங்க. உங்களை தாங்க சம்மந்தி, உக்காருங்க. மாப்பிள்ள உக்காருங்க மாப்பிள்ள. அட என்னங்க எல்லாரும் என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? மாப்பிள்ள தம்பி வந்திருக்காப்ல, சம்மந்தி வீட்டுக்காரங்க நம்ம வீட்டை தேடி வந்திருக்காங்க. இப்படி நம்ம நிக்க வச்சு பேசிட்டு இருந்தா எப்படி? எல்லாரையும் உட்கார சொல்லுங்க. ஏய் அருணே, உனக்கு தான் இந்த பொறுப்பெல்லாம் இருக்கணும். இந்த வீட்டு மூத்த மருமகன் நீ தானே, உன் சகல வந்திருக்கான்ல, உட்கார சொல்லு.
அத்தா என்னத்த சொல்றீங்க?
சாந்தி, நீ அம்மா பேசுறது?
ம், எங்க மாமியாரே தான்.
மாப்பிள்ளனா யோகி என்றார் யாருக்கும் தெரியாம நான் சாமியை கட்டவும் மாட்டேன், நியாயத்தை மறக்காம அட நானும் உன்கிட்ட கேட்டேன். என்னோட ஆசை உன் பொண்ணோட பேச.
அட இன்னும் என்னங்க, நான் இப்படிதான் பேசுவேன்னு மாப்பிள்ளைக்கு நல்லாவே தெரியும். அது தெரிஞ்சதுனாலதான் அவர் குடும்பத்தையே கூட்டிட்டு வந்திருக்காரு. வாங்க உட்கார சொல்லுங்க நம்ம மருமகனை. மருமகனே உட்காருங்க.
மாமியாரே, நான் உட்காரத்துக்கு முன்னாடி எல்லாருக்கும் கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கும். அதான் மாமியாரே எல்லாரும் இப்படி அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நிக்கிறாங்க. அவங்களுக்குலாம் கொஞ்சம் விஷயத்த சொல்லிடலாம்ல, அதானே மாமியாரே முறை. டேய் என்னடா நடக்குது? எனக்கு தலையே சுத்துதுடா, என்னன்னு சொல்லி தொலைடா.
மருமகனே சீக்கிரம் சொல்லிடுங்க, இல்ல உங்க சகலைக்கு தலையே வெடிச்சிடும் போல இருக்கு. சீக்கிரம் சொல்லிடுங்க.
மாமியாரே, நீங்க உத்தரவு போட்டதுக்கு அப்புறம் இந்த மருமகன் செய்யாம இருப்பேனா என்ன? சொல்லிடுறேன்.
<laughs> அது சரி, என் மாப்பிள்ளனா சும்மாவா என்ன? நீங்க சொல்லுங்க மாப்பிள்ள.
டேய் என்னடா நடக்குது? நீயும் அத்தையும் கோடு வேடோட பேசிக்கிற மாதிரி இருக்கு, என்னன்னு சொல்லுடா. கார்த்திக், ஆமாண்டா சீக்கிரம் சொல்லுடா, எங்களுக்கு மயக்கமே வர மாதிரி இருக்கு. நீயும் அத்தையும் என்ன பேசிக்கிறேன்னு பேசிக்கிறீங்கன்னு எங்களுக்கு புரியலடா, சீக்கிரம் சொல்லுடா, என்னடா நடக்குது? அட இருங்கப்பா, அவசரப்படாதீங்க, சொல்லிடுறேன் சொல்லிடுறேன். ஒன்றும் இல்லை, நம்ம உங்க நிச்சயதார்த்த ஃபங்க்ஷன் நடந்தது ஞாபகம் இருக்குல்ல? அந்த ஃபங்க்ஷன்லயே மாமியாருக்கு எங்க விஷயம் நல்லாவே தெரியும். ஏய் அதான் எங்களுக்கே தெரியும் மேடம். நீ அனன்யாவை கட்டிப்பிடிச்சதை பார்த்த உடனே தான் அத்தை கோவப்பட்டாங்களே, அதுதானே, அது எங்களுக்கு தெரியுமே. சகல அதுதான் இல்லை, அதுக்கும் முன்னாடியே என் மாமியாரு நானும் அனன்யும் பேசிட்டு நின்றுட்டு இருந்ததை பார்த்துட்டாங்க. இல்லடா புரியல, என்ன சொல்ற? அதுக்கும் முன்னாடியேனா? ம் தெளிவா சொல்றேன் அருண், கேளு.
அன்னைக்கு நான் அனன்யா மண்டபத்துள்ள இல்லையேன்னுட்டு அவளை தேடிக்கிட்டு வெளியில போனேன். நான் எப்படி தேடிக்கிட்டு போனேனோ அதே மாதிரி அத்தையும் தேடிக்கிட்டு வந்தாங்க. அட, நம்ம பொண்டாட்டி இங்க நின்றுட்டு இருக்கான், அதுவும் தனியா நின்றுட்டு இருக்கான். ஏன் இங்க நின்றுட்டு இருக்கான்? ஈரடி பொண்டாட்டி, மாமா வந்துட்டான். ஓய் பொண்டாட்டி,
ஐயோ போங்க மாமா, நான் பயந்தே போயிட்டேன் தெரியுமா?
ஏண்டி இப்படி தனியா வந்து நின்றுட்டு இருக்கான்? எதுக்கு இப்படிலாம் தனியா வருமா?
எங்க போனா இவன்? இவள ஆளையே காணோம். அங்க நிக்கிறது அனன்யாவும் கார்த்திக்கும் தானே?
அத்தை அனன்யாவை தேடி வரும்போது நானும் அனன்யாவும் ஒன்னா நெருக்கமா நின்றுட்டு இருக்கிறத அத்தை அப்பவே பார்த்துட்டாங்க. ஏ பொண்டாட்டி, இப்படியெல்லாம் தனியா வராதடி. மாமாவை தேடி வந்தேன்னு சொல்லி இவ்வளோ தூரம் தனியா வந்திருக்கேன், இப்படிலாம் வராதடி பொண்டாட்டி.
என்னது பொண்டாட்டியா? அப்போ இவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில போங்க மாமா, நீங்க தான் ஒரே வேலையா பிஸியா இருக்கீங்க, என்னை நீங்க கண்டுக்கவே இல்லை. அதான் உங்ககிட்ட கொஞ்ச நேரம் பேசின போல இருந்துச்சா, சரி நீங்க எங்க இருக்கீங்கன்னு தேடிக்கிட்டே இவ்வளோ தூரம் வந்துட்டேன் மாமா. சாரி மாமா.
ஐயோ என் பொண்டாட்டி, இப்படியெல்லாம் வராதடி. மாமா உன்னையே பார்த்துட்டு இருக்க முடியாது இல்லம்மா, இது ஃபங்க்ஷன் இல்லடா. அதனாலதான் மாமா உன்கிட்ட கொஞ்ச நேரம் பேசுறதுக்கு டைம் இல்லாம இருக்கு. ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் உன் கூடவே தாண்டி இருப்பேன். அதுக்காகலாம் மாமாவை தேடி வரேன்னு இப்படி ஒத்தையிலலாம் வரக்கூடாது. சொன்னா புரிஞ்சு கொடி பொண்டாட்டி.
என்ன என்ன நடக்குது? அப்போ அனன்யாவும் கார்த்திகா விரும்புறாளோ? ஓ, அப்ப ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்புகிறாங்க, அதான் இப்படி இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ம் சரி மாமா, சாரி மாமா, இனிமே நான் இப்படி வர மாட்டேன். சாரி, என்னை மன்னிச்சிடுங்க.
சரி சரிடி செல்லக்குட்டி, என் மாமா கிட்ட நீ மன்னிப்பெல்லாம் கேட்காத. நீ ஒன்றும் பெரிய தப்பெல்லாம் பண்ணல, ஆனாலும் இப்படி தனியா வந்தது தப்பு தான். சரியா? இனிமே மாமா விட்டு எங்கேயும் போகக்கூடாது, மாமா கூடவே தான் இருக்கணும். ஓகேவா? சரி நம்ம உள்ள போலாமா? ம் வா, நம்ம உள்ள போலாண்டி பொண்டாட்டி. என் கூடவே தான் இருக்கணும், என்னை விட்டு எங்கேயும் போகக்கூடாதுடி செல்லக்குட்டி.
ம் நம்ம பொண்ணு மேல ரொம்பவே அக்கறையாக தான் இருக்கிறாரு. ஆனா இதெல்லாம் சரியா வருமா? என்னமோ ஒன்றும் புரியலையே. அவர் இருக்கிற வசதிக்கு எங்களுக்கு ஒன்றும் புரியல, என்ன பண்ண போறேன்னு தெரியலையே. ஆனா அவர் பேசுறது வைக்கிறதெல்லாம் பார்த்தா என் பொண்ணு மேல உயிரே வச்சிருக்காரு போல இருக்கே. கார்த்திக் தம்பி நல்லவருன்னு நமக்கு நல்லாவே தெரியும். இவரை மாதிரி ஒரு மாப்பிள்ளை நமக்கு கிடைக்க நாங்க கொடுத்து வச்சிருக்கணும் தான். ஆனா அவங்க வீட்டுல ஒத்துப்பாங்களான்னு தெரியலையே.
சரின்னு நாங்கள் பேசிட்டு திரும்பும்போது தான் நான் அத்தையே பார்த்தேன். அத்தை எங்களை பார்த்துட்டாங்கன்றது அப்போ தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் பார்த்தவங்க அமைதியாக போகிறாங்கன்னா அப்போ அத்தை என்னை ஏற்றுக்கிட்டாங்கன்னு நான் அன்னைக்கே புரிஞ்சுக்கிட்டேன். இதை நான் அப்போவே அனன்யா கிட்ட சொல்லியிருப்பேன். ஆனால் அவகிட்ட சொன்னால் அவள் முகத்தில் பயம்தான் இருக்கும். விசேஷ நாள் அதுவுமா அவள் பயந்து பயந்து நின்றுட்டு இருந்தா நல்லா இருக்காதுன்னு தான் அவகிட்ட நான் எதுவுமே சொல்லலை. எல்லாம் இந்த ஃபங்க்ஷன்லாம் முடியட்டும், முடிஞ்சதுக்கப்புறம் அவகிட்ட சொல்லிக்கலான்னு நினச்சேன். ஆனால் அதுக்குள்ள பெரிய பெரிய பிரளயமே நடந்துருச்சு. அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் தான் இங்கே இருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும் இல்லையா?
அனன்யா கார்ல மாட்டிக்கிட்டது, அவளை வெளியில கூட்டிட்டு வந்து நானும் அவளும் ஒன்றா இருந்தது, அத்தை பார்த்து கத்தும்போது நான் அப்பதான் யோசிச்சேன், நாங்கள் தனியாக இருந்து பேசும்போதே அவங்க எங்களை கண்டிச்சிருக்கலாமே, கத்திருக்கலாமே, என் மேலே கோவப்பட்டிருக்கலாமே. அப்போ கோவப்படாதவங்க இப்போ கோவப்படுறாங்கன்னா அப்போ அதுக்கும் இதுக்கும் இடையில என்னமோ ஒன்று நடந்திருக்குன்னு நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அன்னைக்கு என்னென்ன நடந்ததுன்னு நான் ஆராய்ச்சி பண்ண ஆரம்பித்தேன். அதான் அந்த டெஸ்டிங்கில் தான் ரெண்டு கருப்பாடு சிக்கிச்சு. அந்த ரெண்டு கருப்பாடு வேற யாரும் இல்லை. அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் அங்கேருந்து பேசிட்டு கிளம்பிட்டோம். நாங்கள் கிளம்புனதுக்கு அப்புறம் தான் அவங்க ரெண்டு விஷ ஜந்து வந்து என் மாமியார் கிட்ட பேசியிருக்குங்க.
இவங்களை இப்படி பார்க்கும்போது ரொம்ப நல்லா தான் இருக்கு. ஆனா என்ன நடக்கும்னு ஒன்றும் புரியலையே. சரி, இவங்க நிச்சயதார்த்தம் முடியட்டும். முடிஞ்சதும் இவங்களை பத்தி பேசுவோம். நம்ம போய் கார்த்திக் அவங்க அம்மா கிட்ட அப்பா கிட்டயும் பேசி பார்ப்போம். என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. நம்ம அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல, நம்ம பொண்ணுக்காகவும் கார்த்திக் தம்பிக்காகவும் நம்ம பேசி தான் பார்க்கணுமே. பேசி பார்ப்போம். ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ. யாருமா, என்னம்மா வேணும்? எனக்கு என்ன வேணும்னு கேட்டா நீங்க என்ன கொடுத்துருவா போறீங்க? எனக்கு என்ன வேணுங்கிறத கொஞ்சம் நேரம் கழிச்சு நான் கேட்குறேன். ஆமா, என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க போல இருக்கு. ம், உங்க சந்தோஷத்துக்கு என்ன காரணம்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? அது ஒன்றும் இல்லை பாப்பா, அதான் பெரிய இடம், நல்ல பெரிய இடமா பார்த்து வளைச்சு போட்டுருச்சுல அவங்க பொண்ணு. அதான் அந்த சந்தோஷத்துல அவங்க பூரிச்சு போய் நிக்கிறாங்க பாப்பா, வேற ஒன்றும் இல்லை. நீங்க பாருங்க, என்ன வேணும் உங்களுக்கு? எதுக்கு தேவையில்லாததெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? முதல்ல யார் நீங்க?